முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான கோடீஸ்வர யோகம் உனக்கு தேடி வரப்போகின்றது. என் கையில் இருக்கும் பணக்கட்டை தொட்டுவிட்டால் உனக்கு வாழ்வில் பண தட்டுப்பாடே இருக்காது. நீ என்னிடம் பல விஷயங்களை ரகசியமாக கேட்டிருக்கின்றாய். பல வேண்டுதல்கள் ரகசியமாகவே வைத்திருக்கின்றாய். யாரிடத்திலும் உன்னால் வெளிப்படுத்த முடியவில்லை. கவலை கொள்ளாதே. மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். உற்சாகமாக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் மகிழ்ச்சியாக பங்கேற்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அந்த சூழ்நிலைக்கு தடையாக இருப்பது பணம்தான். பணம் இருந்தால் ஒரு மாதிரியாக பார்க்கிறார்கள். பணம் இல்லை என்றால் சொந்த பந்தங்களே தரக்குறைவாக நினைக்கின்றார்கள். இந்த பணம்தான் உலகை ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்றது. பணம் இல்லை என்றால் மதிப்பே இல்லை என்று நினைக்கின்றாய். தங்கமே, நீ என்னிடம் கேட்டதை நான் நிச்சயமாக உனக்காக செய்து தருகின்றேன். உனக்கு அந்த சூழ்நிலை நீ மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, கௌரவமாக செல்லக்கூடிய சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற விஷயங்களை நான் செய்து முடிக்கின்றேன். உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன். பணம் அதிகமாக இல்லாத காரணத்தினால், அந்த ஒரே காரணத்தினால் உன் உற்றார் உறவினர் முன்பு நீ கூனி குறுகி எத்தனையோ முறை சென்றிருக்கின்றாய். எத்தனையோ பேர் உன்னை அவமானப்படுத்திய பொழுதிலும் உன்னால் அவர்களை எதிர்த்து பேச முடியாத சூழல் இருக்கின்றது. சில சமயங்களில் அது உனக்கு மிகுந்த மன வருத்தத்தை அளித்திருக்கின்றது. உன்னை நீயே தாழ்த்தி நினைக்கும் அளவிற்கு கூட சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. தவறு செய்தவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு பணம் இருப்பதினால் அவர்கள் எந்த தண்டனையும் பெறாமல் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றார்கள். நேர்மையாக இருப்பதால் தான் என்னவோ நான் இன்று வரை கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை எனக்கு ஒரு நல்ல பயனை கொடுக்க வேண்டும், சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். நிச்சயம் உனக்கானது அனைத்தும் வரும் தங்கமே. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நீ நினைக்காதே. உன்னை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து செயல்படு. தோல்வியை கண்டு ஒரு நாளும் அஞ்சாதே. துன்பத்தில் துயரப்படாதே. உன்னுடன் நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு.
உனக்கான காலம் சிறப்பாக இருக்கும். வருங்காலம் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய கஷ்ட காலங்கள் அனைத்தும் கடந்த காலமாக முடிய போகின்றது. நீ ஏங்கிய வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அவை அத்தனையும் நடக்கப் போகின்றது. பல நாள் போராட்டம் முடிவுக்கு வந்தது. ஊதிய உயர்வு, நிரந்தர வருமானம், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை தீர்ந்து சந்தோஷமான வழி எதுவோ அது மட்டுமே உனக்கு திறக்கப்பட போகின்றது. நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. இது உன் அப்பா முருகனின் வாக்கு. கோடீஸ்வர யோகம் பெறப்போகின்றாய். மகிழ்ச்சியோடு இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.